Praise the Lord. இன்றைக்கு நான் எடுக்கிற கர்த்தருடைய வசனம் நெகேமியா எட்டு பத்து. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன். நாம் கர்த்தருக்குள்ள இருக்கணும்னா நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கிற மனுஷன்தான் பலனுள்ள மனுஷனாய் இருப்பான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ நாம் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக இருப்பது ரொம்ப முக்கியமாக இருக்குது. யாராவது நம்ம யாரையாவது கேட்டோம்னா எப் எப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறது கல்யாணத்தப்போ, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி, இல்லை பன்னெண்டாவதுல மார்க் வாங்கும்போது, இல்லை டிகிரி சர்டிஃபிகேட்டு வாங்கும்போது, எனக்கு ஒரு நல்ல வேலை நல்ல சம்பளம் கிடைச்சப்போ, அதை அதை நான் கேட்டப்போ எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இப்படி தான் வாழ்க்கையில் ஏதோ ரெண்டு மூணு நாள் அஞ்சு ஆறு நாள் தான் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருந்ததாகத்தான் அநேகம் அநேகர் சொல்லுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்று. கர்த்தருக்குள்ளே இருக்கிறீங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதனால தான் ஆவியின் கனியில் சந்தோஷம் என்ற ஒரு கனியும் அதில் சேர்க்கப்பட்டு இருக்கிறது. அப்போது கர்த்தருக்குள்ளே இருந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும், ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த பிறகு இன்றைக்கி எப்படி நம்ம மகிழ்ச்சியாய் இருக்க முடியும், நம்மளை நாம் எப்படி சந்தோஷப்படுத்த முடியும், எப்படி நம்மளை மகிழ்ச்சி ஆக்க முடியும் அப்படின்றத நாம் யோசிக்கணும். நல்லா ஒரு பேனா ஒரு பேப்பர் எடுத்துங்க. எடுத்துக்கொண்டு எதெல்லாம் எனக்கு சந்தோஷம் தரும் இந்த உலகத்தில் அப்படின்றத எழுதுங்க. நிறைய பேர் சந்தோஷம்னு உடனே பாவ சந்தோஷத்தை தான் சந்தோஷமாக நினச்சிக்கிறாங்க. அது கிடையாது. சந்தோஷம்னா என்ன அப்படின்றதே நமக்கு தெரியறதில்லை. நாம் எடுத்து பேப்பரில் எழுதலாம் எது நமக்கு சந்தோஷம் தரும் அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும் சந்தோஷம் தருகிற மகிழ்ச்சி தருகிற விஷயங்கள் வித்தியாசப்படலாம். அதனால் எழுதுங்க. முதல்ல எழுதின பிறகு இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்வோம் அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா, உங்களை சந்தோஷப்படுத்த நீங்கள் கற்றுக்கொண்டீங்கன்னா மற்றவர்களை நீங்கள் சந்தோஷப்படுத்த முடியும். சந்தோஷம் இல்லாத ஒரு மனுஷன் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தவே முடியாது. நானே சந்தோஷத்தில் இல்லை, அவங்கள சந்தோஷப்படுத்தி என்ன செய்ய போகிறேன் அப்படின்ற யோசனை தான் நமக்கு வரும். அதனால் முதல்ல நம்மளை நாம் சந்தோஷப்படுத்த கற்றுக்கொள்ளணும். பாருங்க, நமக்கு ஏதாவது கஷ்டம், மன கஷ்டம் இருந்ததுன்னா என்ன சொல்கிறது, ஈசிஆரில் ஒரு ரைடு கூட போகலாம், நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம், இல்லை நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் கேக் சாப்பிட்லாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் உறவினர்கள் இல்லை உங்களுடைய குடும்பத்தினரை கூட்டிகிட்டு போய் ஸ்விம்மிங் பூலில் நல்லா குளித்து சாப்பிட்டு ஜாலியாக ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி வரலாம். இந்த உலகத்தில் மற்றவங்க வந்து நம்மளை மகிழ்ச்சிப்படுத்தவே மாட்டாங்க. ஏன்னா இது விழுந்து போன உலகம். இது நம்மளை யாராவது சந்தோஷப்படுத்துவாங்க, சந்தோஷப்படுத்துறதுக்கு வருவாங்கன்னா நீங்கள் ஏமாந்து தான் போவீங்க. நம்மளை நாம் சந்தோஷப்படுத்த நாம் கற்றுக்கொள்ளணும். நமக்கு என்ன சந்தோஷம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டா நாம் நம்மளை சந்தோஷப்படுத்தி கொள்ள முடியும். One thing. ரெண்டாவது, சந்தோஷமும் கூட மகிழ்ச்சி கூட விதைக்கிறதுனால தான் வருது. மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நாம் சந்தோஷத்தை மகிழ்ச்சியை விதைப்போம்னா நம்முடைய வாழ்க்கையில் அந்த மகிழ்ச்சியை சந்தோஷத்தை நாம் கண்டிப்பாக அறுப்போம். அதுதான் இந்த வேதத்தோட சத்தியம். வேதத்தை பொறுத்த வரைக்கும் ஆசீர்வாதம் என்பது ஏதோ பரலோகத்திலேருந்து வருகிற வந்து கீழே விழுற விஷயம் இல்லை, யாரோ கொண்டாந்து கொடுக்குற விஷயம் இல்லை. சோயிங் அண்ட் ரீப்பிங், ஆசை எதுவாக இருந்தாலும் விதைத்து தான் அறுக்க வேண்டும். நீங்கள் மற்றவருடைய வாழ்க்கையில் என்னத்தை விதைக்கிறீங்களோ அதை தான் அறுப்பீங்க. அதே போல தான் நீங்கள் மற்றவருடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நீங்கள் விதைப்பீங்கன்னா இந்த உலகத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் இருப்பீங்க. நீங்கள் சந்தோஷமாக இல்லை, நான் மகிழ்ச்சியாகவே இல்லை, நான் துக்கமாக இருக்கிறேன், கவலையாக இருக்கிறேன், பயமாக இருக்கிறேன், டென்ஷனாக இருக்கிறேன், கோபமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நீங்கள் இன்னொருத்தருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை விதைக்கலை. மகிழ்ச்சி என்பது நம்ம குடும்பத்தில் கூட விதைக்கலாம். கணவன் மனைவிக்கு, இல்லை பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் அப்பா அம்மாவுக்கு, மனைவி கணவனுக்கு, இல்லை உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, இல்லை நமக்கு தெரியாதவர்களுக்கு, எப்படி அவர்களுக்கு எது செஞ்சால் மகிழ்ச்சி வரும், இல்லை எது தந்தால் மகிழ்ச்சி வரும், எது பேசுனா மகிழ்ச்சி வரும் அப்படின்றத நம்ம யோசித்து ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி யாரையாவது ஒரு ஒரு மனுஷனை நான் மகிழ்ச்சி ஆக்க போகிறேன், நல்ல குணத்தை அவனுக்கு அவங்களுக்கு சொல்லலாம், அவங்கக்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை அப்ரிஷியேட் பண்ணலாம், இல்லை அவங்ககிட்ட இருக்கிற கிஃப்ட்ஸை அப்ரிஷியேட் பண்ணலாம். நீங்கள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நாளும் நம்ம சந்திக்கும் போது நம்ம அவங்கள பற்றிய குறைகளை சொல்கிறோம், இல்லை அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை சொல்கிறோம், அவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி காரியங்களை நாம் சொல்லுகிறோம். ஆனால் அதை விட பெஸ்ட்டு என்னன்னா அவங்களுக்குள்ள நல்ல குணங்கள் இருக்கும், அவங்களுக்குள்ள நல்ல கிஃப்ட்ஸ் இருக்கும், நல்ல டேலண்ட் இருக்கும், அவங்கக்கிட்ட அவங்ககிட்ட அன்பு இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதெல்லாம் அப்ரிஷியேட் நம்ம மற்றவங்கள அப்ரிஷியேட் பண்ணால் அவங்க அதில் சந்தோஷப்படுவாங்க. நான் அவங்க சந்தோஷப்படுறது மட்டும் இல்லை, நாம் மகிழ்ச்சியை சந்தோஷத்தை நம்முடைய வாழ்க்கையில் அறுக்கணும். நம்ம எதை விதைக்கிறோமோ அதை நூறு மடங்கு அறுப்போம், முப்பது அறுபது நூறு என்று அறுப்போம்னு வேதம் சொல்லுது. அப்போ நாம் ஒரு சின்ன சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு நம்ம கொடுத்தா கூட நம்ம வாழ்க்கையில பெரிய சந்தோஷங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும். நிறைய சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதமான காரியங்கள் வரும்போது நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அது உண்டாக்கும். சரி, ஒரு விட்னஸை சொல்லி நான் முடிக்கிறேன் இந்த இதை. ஒரு அம்மா அமெரிக்காவில் இருந்தாங்களாம். தான் தான் ரொம்ப அசிங்கமாக இருக்கிறோம், நம்ம நான் அழகாக இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப யோசிச்சுக்கிட்டு யார்கிட்டேயும் போய் பழக மாட்டாங்களாம். நிறைய வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க, வேலைக்கு போவாங்களாம், பக்க அக்கம் பக்கத்தில் கூட யார்கிட்டையும் பேச மாட்டாங்களாம். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு அவங்கள பற்றிய ஒரு குறை இருந்தது. அது என்னன்னா, நான் அழகா இல்லை, யாரும் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்றதுனால அவங்க தனியாக வீட்டில் வாழ்ந்து வந்தாங்க. வேலைக்கு போவாங்க, வீட்டில் வந்து இருப்பாங்க. என் பக்கத்து வீட்டு, அக்கம் பக்கம், மேல் வீடு, கீழ் வீடு, இல்லை ஒரு சொசைட்டியில் எங்கேயும் போய் பழகி பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது, தான் அழகாக இல்லை அப்படின்னு. அப்படி அவங்க ஒரு நாள் வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி சேனலை மாற்றும் போது ஜோயல் ஆஸ்டினோட, எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ரீச்சர் ஜோயல் ஆஸ்டினோட பிரசங்கத்தை கேட்டுன்னே இருந்தாங்க. இப்போது அந்த சர்ச்சு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் ஒரே சர்வீஸ்க்கு வருவாங்க. என்ன சொல்ற, ஸ்டேடியம் அளவுக்கு அவருடைய சர்ச் இருக்கும். அதை பார்த்த உடனே அவங்க வேண்டிக்கிட்டாங்களாம், கர்த்தாவே இந்த சர்ச்சுக்கு நான் போகணும்னு விரும்புகிறேன், ஆனால் நான் போனேன்னா எனக்கு ஒரு அற்புதம் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஒரு அற்புதம் செஞ்சீங்கன்னா நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றத நான் உணர்ந்து கொள்வேன் என் வாழ்க்கையில். இவ்வளோ நாள் நான் என்ன நினச்சேன், நான் அசிங்கமாக இருக்கிறேன், கடவுள் எப்படி என்ன இப்படி படைக்க முடியும்னு நான் நினச்சி உங்களை வெறுத்துருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு சைன் காட்டுங்க, நான் அந்த கோயில் போனால் எனக்கு என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் ஏதோ நடக்கணும், நீங்கள் என்னை பற்றி ஒரு அக்கறை இருக்குதுன்னு எனக்கு தெரியணும், ஒரு மிராக்கலாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா போனாங்க. அப்படி அவங்க அந்த ஞாயிற்றுக்கிழமை அவங்க ஜோயல் ஆஸ்டினோட சர்ச்சில் போய் அமர்ந்திருந்தாங்க. பாடல்லாம் ஆரம்பித்தாங்க. பாட்டெலாம் நல்லா மியூசிஷியன்லாம் வச்சு ரொம்ப அருமையான பாடல்களை பாடினாங்க. அப்போ அவங்க யோசிச்சாங்களா, கடவுள் நமக்கு ஏதாவது அற்புதம் செய்யணும், அப்போ தான் அவரை நம்ப முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்களாம். பிறகு ஜோயல் ஆஸ்டின் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தாங்களாம். ஒரு முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் கூடியிருக்காங்க. அங்கே பிரசங்கம்லாம் கேட்டாங்களாம். கேட்டு முடித்த பிறகு அவங்க யோசிச்சாங்களாம், என்ன கடவுள் நம்மளை தொடவே இல்லை, இல்லை நமக்கு ஒரு அற்புதம் செய்யவே இல்லையே, நம்ம கேண்டிட்டு வந்தோமே அப்படின்னு சொல்லி, சரி இனிமேல் நம்ம இந்த சர்ச்சுக்கே வரக்கூடாது, இனிமேல் சர்ச்சுன்ற விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வெளியே வந்தாங்களாம். பாருங்க, அந்த சர்ச்சில் ஒரு எட்டு பத்து கேட் இருக்குது வெளியே வரத்துக்கு. ஏன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. இவங்க அப்படி வெளியே வந்துக்கிட்டே இருக்குள்ள தூ ரொம்ப தூரமாக ஜோயல் ஆஸ்டினும் அவர் மனைவி யாருக்கிட்டையோ பேசிக்கிட்டே இருந்தாங்களாம். பேசிகிட்டு இருக்கிறத இவங்க நின்றுன்னு பார்த்தாங்களாம். ஜோயல் ஆஸ்டின் ரொம்ப தூரமாக நின்று பேசிகிட்டு இருந்தார். அவங்க மனைவி அவர் அப்புறம் விசுவாசிகளோடு அவர் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த அம்மா பார்த்தாங்களாம். பார்த்துட்டு சரி நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு காலடி எடுத்து வச்சப்போ ஜோயல் ஆஸ்டினோட மனைவி அவங்கள தூரத்துலேருந்து இவங்கள பார்த்து நேராக இவங்கள பார்த்து நடந்து வர ஆரம்பித்தாங்களாம். இந்த அம்மா பார்த்தாங்களாம், யாரையோ நம்ம பின்னாடி இருக்கிறவங்கள அவங்க பார்க்க போகிறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படி நின்று அவங்கள பார்க்கலான்னு சொல்லி நின்னாங்களாம். அவங்க நேராக நடந்து வந்தவங்க வந்து அவங்க அவங்கள சும்மா ஒரு ஸ்மைல் பண்ணி அவங்கள கட்டி பிடிச்சி நீ அழகாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். அப்போதான் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது தான் கர்த்தர் நல்லவர், கர்த்தர் இருக்கிறாரு. பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் என்ன அசிங்கமாக இருக்கிறாங்கன்னு நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சி வாழ்ந்தேன். இன்னைக்கு கர்த்தர் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு, நான் அழகாக இருக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அந்த ஜோயல் ஆஸ்டின் மனைவிக்கு என்ன யாருன்னு கூட தெரியாது, புதுசாக இப்போ தான் வந்திருக்கேன், நானே புதுசாக இப்போ தான் பார்க்குறேன். அவங்க எப்படி வந்து என்னை கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி நீ அழகாக இருக்கிறேன்னு சொல்ல முடியும் சொல்லிட்டு அவங்க சிரிச்சிட்டு போயிட்டாங்களாம். நல்லா கவனிங்க, small appreciation will change others life. அது மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், அது நமக்கு தெரியவதே இல்லை. நம்ம ஒரு ஸ்மைல் பண்ணாலே நமக்கு தெரியாது அவங்க what they are going through, அவங்க எதை கடந்து போயிட்டுருக்காங்க. நம்ம ஒரு ஸ்மைல் பண்ணலாம், ஒரு அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய நல்ல குணங்கள், அவங்களுடைய திறமை, இல்லை எது கூட அவங்களுடைய அப்பியரன்ஸ், எதையோ ஒரு விஷயத்த நாம் பாராட்ட கற்றுக்கொண்டோன்னா அது அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், மகிழ்ச்சியை அவங்களுக்கு கொண்டு வரும். அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையிலும் அது கொண்டு வரும். ஏன்னா நாம் மற்றவருடைய வாழ்க்கையில் எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம். மகிழ்ச்சியை விதைப்போம்னா மகிழ்ச்சியை அறுப்போம். அதனால தான் நம்ம எப்பவுமே யாரை மீட் பண்ணாலும் ஏதாவது ஒரு அவங்ககிட்ட இருக்கிற குட் குவாலிட்டிஸை சொல்லி அப்ரிஷியேட் பண்ணோம். அவங்க ஏதாவது செஞ்சாங்க, ஏதாவது சொன்னாங்கன்னா thank பண்ணோம். நம்ம கடைக்கு போகிறோம், நம்ம நிறைய பேரை மீட் பண்ணுறோம். ஸோ நம்ம அவங்க நமக்கு கொடுக்குற சர்வீஸ், கடைக்கு போனால் அவங்க சர்வீஸ் கொடுக்குறாங்க, நம்ம பணம் கொடுத்தா பொருள் கொடுக்குறாங்கன்றது இல்லை, they are giving service இல்லையா? அது மாதிரி நம்ம குடும்பத்துலேயும் சரி, கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ள thank பண்ணுறது, அப்ரிஷியேட் பண்ணுறது, கிஃப்ட் பண்ணுறது. கிறிஸ்மஸ் சீசன் இல்லையா, கிறிஸ்மஸ் சீசனில் மட்டும் இல்லை, கிறிஸ்மஸ் சீசன்னால ஸ்பெஷலாக சொல்கிறேன், மற்றவர்களுக்கு கிஃப்ட் பண்ணுறது. முதல் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்ட் பண்ணுங்கள், உங்களை தெரியாதவங்க முக்கியமாக திரும்பி கொடுக்க மாட்டாங்கன்றவங்களுக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணுங்கள். அப்படி கிஃப்ட் பண்ணும்போது they will be appreciated. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். நல்லா தெரிஞ்சிங்க, ஒருத்தரை நம்ம சந்தோஷப்படுத்துகிறோம்னா அந்த சந்தோஷம் நூறு மடங்கு நமக்கு திரும்பி வரும். நாம் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தாமல் நம்ம வாழ்க்கையில் கடவுளே கடவுளே என்னை சந்தோஷப்படுத்து, மகிழ்ச்சியாக்கு, எனக்கு மகிழ்ச்சி நாளை தாங்கன்னா அது இல்லை. That is not the prayer. கடவுள் என்ன சொல்கிறார் ப்ரேயரில்? மற்றவங்க வாழ்க்கையில் சந்தோஷப்படுத்து. மற்றவங்களை எப்படி சந்தோஷமாக வச்சுக்க முடியும்? வீட்டில் இருக்கிறவங்களையும் சரி மற்றவர்களையும் சரி எப்படி சந்தோஷமாக வச்சுக்க முடியும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக அதை செய்ய ஆரம்பிப்பீங்க. செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் திரும்ப வரும். இந்த செய்தியை கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஒவ்வொருத்தரையும் இயேசு நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். நல்ல உடல் சுகத்தோடு, ஆரோக்கியத்தோடு, பலத்தோடு, ஐஸ்வர்யத்தோடு, செழிப்போடு, மேன்மையோடு, வெற்றியோடு நீங்கள் வாழும்படியாக இயேசு நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். இந்த மெசேஜை கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். கண்டிப்பாக பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கார். ஏன்னா எதை விதைத்தாலும் அதை அறுப்பீங்க. இந்த மெசேஜை கொடுங்க, யாருக்காவது ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் காண்பீர்கள். Praise the Lord and God bless you all.